என்ன வேலை நினைக்கிறேன் ஐயா நாய்க்க இருக்காரா இருங்க வருவாரு என் பேர் சங்கரன் ஒரு காலத்துல அவருக்கு ரொம்ப வேண்டியவன் இப்ப டச்சு விட்டு போச்சு அவர் அவசரமா பார்க்கணும் என்ன விஷயம்

உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போங்க உங்க வண்டி தொலைஞ்சு மூணு நாள் ஆச்சுன்னு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அந்த கம்ப்ளைண்ட் நேத்து தேதிக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க சரி அது எங்கிட்ட விடு நான் பாத்துக்கிறேன் ஓகே வெள்ளச்சாமி உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா இருக்குங்க ஆக்சிடென்ட் எங்க நடந்தது மாட்டுங்க மாட்டுங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் வண்டி நீ தான் கொண்டு போய் இடிச்சேன்னு சொல்லி போலீஸ்ல சரண்டர் ஆயிடு சரிங்க ஐயர்கிட்ட சொல்லி பணத்தை வாங்கிக்க உன் வீட்டை நான் பாத்துக்கிறேன் அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமே வெளியே கொண்டு தரேன் நீங்க கவலைப்படாம போங்க உங்க பையன் நாளைக்கு ஊருக்கு போவான் தம்பி தைரியமா போயிட்டு கொடுத்து வாக்க தம்பி புள்ளைய நேத்து வரைக்கும் அரண்ஜா போட்டு இன்னைக்கு டேய் அப்பா எப்படி தீர்த்து வைப்போறோ அதே மாதிரி தீர்த்து வச்சா கடா நீ பெரிய போறடா

मुझे इंस्पेक्टर बनना है बाबा इंस्पेक्टर आऊंगा मैं उनके आऊंगा पिताजी माधुरी इंस्पेक्टर आऊंगा मैं सुनना के कमे पुलिस सिलेक्शन के लिए पॉइंट बंदर का <laughs> इंस्पेक्टर मुझे मूले वाला चिपोदा देने सेठ तो कमाते हैं चली टांगा ए, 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 ए। बाबा मैं एक्सेस जानता बाबा पुलिस का एक्सेस जानता हूँ करो रवाना करो, लबान। करो। लबान

எனக்கு மட்டும் எக்ஸ்பெக்டட் சரிமா வந்துடறோம் நாகர் பாவா ஆ ஐயா ஐயா எஸ் பி எஸ் பி வராங்க

கிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணும் என் பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம் சரி அந்த கல்யாணம் இப்ப நடக்காது இருக்கு அடிச்சு துவச்ச துணி மாதிரி பேச்சு மூச்சலாம இருக்கு என்ன நடந்து நீ ஒரு போலீஸ்கார பண்ணுமா வளரணும்னு நான் தான் அவளுக்கு சொல்லி கொடு ராத்திரி பகல்னு பாக்காத துணிச்சலா வெளிய போனோன்னு நான் தான் அவளுக்கு கத்து கொடுத்தேன் நேத்து ராத்திரி வெளிய போனேன் துணி வாங்க போனா. கிழிச்சு போட்ட கந்தல் துணியா வீட்டுக்கு வந்தேன் நாலு பசங்க பெரிய இடத்து பசங்க வெட்ட வெளியில என் பொண்ண ஆண்டவா என்னங்க நீங்க இங்கே வந்து உட்காந்துட்டு போலீஸ் முழுசா உங்க கையில இருக்கு ஆள் யாரும் கண்டுபிடிச்சு உள்ள தள்ளி முதுகல ஒட்டக்க வேண்டாம் கம்நாட்டி பசங்க யாருன்னு கண்டுபிடிச்சேன் ஆனா உதைக்க முடியல உள்ள தள்ள முடியல மந்திரி பிள்ளைங்க மந்திரி பிள்ளைங்க கேடு கெட்ட மந்திரி பிள்ளை வேற எவனாவது இருந்தா செதில் செயலா வெட்டி நேரம் அடையாளம் தெரியாம ஆக்கியிருப்பேன் ஐஜி கிட்ட சொல்லி பார்த்தேன் இதுக்கு சாட்சியங்கள் இருக்கான்னு சொத்து பத்து இருக்கான்னு கேட்டார் அதுவும் இல்ல அவங்களுக்கு நிறைய இருக்கு இருக்கு இந்த இல்லாம அடிச்சிருவாங்க என் பொண்ணாச்சே எப்படி விட முடியும் என் குழந்தையை பார்க்கும் போதெல்லாம் என்னால விட முடியலையே அதனாலதான் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப உங்ககிட்ட நான் ஓடி வந்திருக்கு